மூன்றாம் உலகப் போரால் பூமி அழியப் போகிறது கணித்து சொன்ன sivan malai கோவில். என்ன கேட்டவுடனே நெஞ்சம் பதை பதைக்கிறதா? உலக நாடுகள் அனைத்தும் தத்தமது வேலையை பார்த்து கொண்டிருக்க அணு ஆயுத பிரச்சனையால் பல நாடுகளிடையே பனிப்போர் தொடங்கியது. அணு ஆயுதம் தேவையில்லை என்று வெளியில் கூறிக்கொண்டாலும் உள்ளுக்குள் தங்கள் நாட்டின் அணு ஆயுத பலத்தை பெருக்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. இதனால் ஒவ்வொரு நாடுகளுக்கிடையேயும் எப்போது வேண்டுமானாலும் சண்டை தொடங்கலாம் என அச்சம் எழுந்துள்ளது. குறிப்பாக அமெரிக்காவிற்கும் வடகொரியாவிற்கும் இடையே எழுந்துள்ள போர் பதற்றம் விரைவில் உலகப்போர் வரும் எனும் அச்சத்தை ஊட்டுகிறது. அது மட்டுமல்லாது கார்கில் போர், சுனாமி, உத்தரகாண்ட் வெள்ளம், சொத்து குவிப்பு வழக்கு, கைது முதலியவற்றை மிக சரியாக கணித்த sivan malai கோவில் தற்போது கணித்துள்ளது உலக அழிவை. எங்கே உள்ளது இந்த sivan malai? திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே அமைந்துள்ளது sivan malai. இந்த sivan malai மீது அமைந்துள்ளது அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவில். அது என்ன உத்தரவு பெட்டி? இந்த கோவில் ஒரு கண்ணாடி பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. அதன் பெயர் உத்தரவு பெட்டி. இதில் என்ன வைக்கப்பட்டுள்ளதோ அது தொடர்பான நல்லதோ கெட்டதோ விரைவில் நடைபெறும். கனவில் வரும் முருகர். இந்த கோவிலின் மூலவர் பக்தர் ஒருவரின் கனவில் வந்து குறிப்பிட்ட பொருளை கூறி வழிபடு என்று சொல்வாராம். அதன்படியே பக்தரும் கோவில் நிர்வாகிகளிடம் பேசி அந்த பொருளை பூசைக்கு வைத்து இந்த பெட்டியில் இடுவார்களாம். சுனாமி. இதற்கு முன் ஒருமுறை இந்த பெட்டியில் உவர் நீர் வைத்து வழிபட்டனர். உள்ளூர் நபர் ஒருவருக்கு ஆண்டவர் கனவில் வந்து சொன்னதாக கூறப்பட்டது. அதன் பின்னர் சில நாட்களிலேயே சுனாமி ஏற்பட்டது. பின்னர் ஒருமுறை நீர் வைத்து வழிபட்ட போதுதான் கேதார்நாத்தில் வெள்ளம் ஏற்பட்டது. இரும்புச் சங்கிலி. பின்னர் இரும்புச் சங்கிலி வைத்து வழிபட்டனர் இந்த கோவிலின் பக்தர்கள். அந்த முறைதான் சொத்து குவிப்பு வழக்கில் கைதாகினார் சசிகலாவின் சகாக்கள். உலக உருண்டை. இந்த முறை உலக உருண்டையை வைத்து பூசை செய்ய சொல்லி ஆண்டவர் கட்டளையிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. உலக உருண்டை ஒன்றை ஆண்டவர் உத்தரவு பெட்டிக்குள் வைத்தாகிவிட்டது. உலகம் அழிகிறதா? இந்த நிலையில்தான் அமெரிக்கா வடகொரியா நாடுகளுக்கிடையேயான சண்டை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்க மூன்றாம் உலகப்போர் விரைவில் தொடங்கலாம் என்ற பேச்சும் அடிபடுகிறது. என்ன சொல்கிறார் sivan malai சுவாமி? உலக உருண்டை வைக்கப்பட்டுள்ளதால் உலகம் சம்பந்தமான ஏதாவது ஒரு நல்லது அல்லது கெட்ட விஷயம் நடக்க வாய்ப்பிருக்கிறது. தற்போது ஏற்பட்டுள்ள குழப்பம் உலகப் போருக்கு இட்டு செல்லுமா இல்லையா என்பதுதான் ஐயம்.
ஹே விளம்பிக்கும் உலக அழிவுக்கும் என்ன தொடர்பு? தற்போது நடக்கும் ஹே விளம்பி ஆண்டுக்கு வேகுமே மேதினி தீமேல் என பொருள் கொள்ளப்படுகிறது. அப்படியானால் வேந்தர்கள் அநியாயம் புரிந்து நாட்டை அழிப்பர் என்று பொருளாம். இந்த கோவிலுக்கு எப்படி செல்வது? திருப்பூரிலிருந்து காங்கேயம் செல்லும் சாலையில் அமைந்துள்ளது இந்த sivan malai. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு, நாமக்கல் முதலிய இடங்களிலிருந்தும் எளிதில் அடையும் வகையில் அமைந்துள்ளது இந்த சுப்பிரமணிய சுவாமி கோவில். சிவன்மலைக்கு வர காங்கேயம், சிவகிரி, காசிப்பாளையம், செட்டிப்பாளையம், கொளத்துப்பட்டி முதலிய நகரங்களிலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. இவை அனைத்தும் சிவன்மலையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலேயே அமைந்துள்ளன. ரயில் நிலையங்கள். சிவன்மலைக்கு வரும் பக்தர்களுக்கு எளிதாக செல்லும் வகையில் ஏறக்குறைய இருபது கிலோமீட்டர் தூரத்திற்குள்ளாகவே இந்த ரயில் நிலையங்கள் அமைந்துள்ளன. ஊத்துக்குளி பதினெட்டு கிலோமீட்டர், விஜயமங்கலம் பத்து பத்தொன்பது புள்ளி ஐந்து கிலோமீட்டர், திருப்பூர் குளிப்பாளையம் இருபத்தி ஒன்று புள்ளி நாலு கிலோமீட்டர். விமான நிலையம். கோயம்புத்தூர் விமான நிலையம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. மேட்டுப்பாளையம். சிவன்மலையிலிருந்து சுமார் எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த மேட்டுப்பாளையம். இது கோடைக்கு உகந்த சுற்றுலா தலமாகும். சிவன்மலையிலிருந்து ஒன்று முப்பது மணி நேரத்தில் மேட்டுப்பாளையத்தை அடையலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. குன்னூர். சிறந்த கோடை சுற்றுலா தலமான குன்னூர் சிவன்மலையிலிருந்து நூற்று இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. மேட்டுப்பாளையத்திலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த குன்னூர். மேலும் அருகிலுள்ள சுற்றுலா தலங்கள். சிவன்மலைக்கு அருகில் எண்ணற்ற சுற்றுலா தலங்கள் உள்ளன. இது போன்ற சுவையான செய்திகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.